ஏன் தங்கம், பிறப்ப வச்சு பிறப்ப வச்சு உயர்வு தாழ்வு அப்படி இருக்காமா?
இல்ல.
இவன் இந்த குடும்பத்துல பிறந்தவன் அதனால இவன்கிட்ட பேசக்கூடாது, இவன் இந்த கலர்ல இருக்கிறான் அதனால இவன்கிட்ட பழகக்கூடாது, அப்படி இருக்காமா தங்கம்?
இல்ல.
எல்லாட்டையும் பழகணும் தானே, எல்லாரையும் மதிக்கணும் தானேமா?
ஆமா. ஆமா.
அல்லாஹ் சொல்றான்ல, உங்கள் எல்லாரையுமே ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்துள்ளோம். உங்களின் உள்ளத்தை தான் அல்லாஹ் பார்ப்பான். எதை பார்ப்பாமா?
உள்ளது.
உங்களுடைய உள்ளம் எப்படி, உங்களுடைய செயல்கள் எப்படிங்கிறத அல்லாஹ் பார்ப்பானே தவிர உங்களுடைய காசு பணத்தையோ உங்களுடைய உருவத்தை தோற்றத்தை என்ன செய்வதில்லை அல்லாஹ்.
பார்ப்பதில்லை.
இப்ப சொல்லுமா, உருவத்தை வச்சு ஒருத்தவங்களை மதிப்பிடலாமா? கலரை வச்சு ஒருத்தவங்களை எடை போடலாமா?
கூடாது.
யாரையும் ஒதுக்காத. இங்க பாரு, யாரு வந்து ஒதுங்கி இருக்கிறானோ அவன்கிட்ட தோல் மேல கை போட்டு பழகு. அவன்கிட்ட என்ன பழகு? நீ தோல் மேல கை போட்டு பழகுமா? இஸ்லாமிய மார்க்கம் அப்படித்தான் சொல்லி கொடுத்திருக்கு தங்கம். யாரையும் ஒதுக்கணும், இவங்கெல்லாம் நம்மளுக்கு ஆகாதுப்பா, இவங்கெல்லாம் தீண்டத்தகாதவங்கப்பா, இவங்கெல்லாம் தொடக்கூடாதுப்பா. தங்கம், அவர்களோட பேசு, அவர்களோட பழகு, அவங்களோட உட்கார்ந்து சாப்பிடு. அவன் ஊட்டி விட்டா வாங்கிக்க, அவன் வீட்டுக்கு கூப்பிட்டா போ, அவன்கிட்ட அன்பா பேசு, அவனோட தோல்ல கை போட்டு சகோதரனா பழகு, அவன்கிட்ட கைய கொடு, அவன் முகத்தை பார்த்து சிரி, புன்னகை செய். இந்த புன்னகை அவனுக்கு ஒரு உயர்ந்த நம்பிக்கையை கொடுக்கும். நான் சொல்ல புரியுதாமா? ஏ என்னப்பா வாப்பா கூப்பிடு, அவன் கூட உட்கார் பேசு, அவன்கிட்ட அன்பு செலுத்து, அவனுடைய மனசுல தன்னம்பிக்கையை வளரச் செய். ஆஹ் நம்ம எல்லாம் சகோதரர்கள்ப்பா, நீ இப்படி பிறக்கணும், நீ இந்த குடும்பத்துல பிறக்கணும், நீ இப்படித்தான் இருக்கணும், இது யார் முடிவு பண்ணது?